இப்படி பார்த்தீங்கன்னா பொலன்னறுவை மாவட்டத்தில் மிக முக்கியத்துவம் பெறுகின்ற பொத்தகல் விகாரை என்கின்ற பகுதிக்கு தான் போக போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பொத்தகல் விகாரை காணப்படுகின்ற இடம் பார்த்தீங்கன்னா உள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்கே தெரியும். பராக்கிரமபாகுவின் சிலை, அதாவது பொலனறுவையின் மிக பெரிய குளத்தை அமைத்த பராக்கிரம சமுத்திரத்தின் அமைத்தவரும் கருதப்படுகின்ற பராக்கிரமபாகுவின் சிலையை தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே தொடர்ந்து வாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொலனறுவை பராக்கிரம சமுத்திரத்திற்கு அருகாமையிலேயே இந்த இடமானது அமையப்பெற்றுள்ளது. பொலனறுவையில் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுது. இப்படி பார்த்தீங்கன்னா பராக்கிரமபாகுவின் சிலைக்கு முன்னாடி அதை பற்றிய ஒரு பேர் பலகை ஒன்று காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது கிபி 1153 தொடக்கம் 1186 வரையான காலப்பகுதிக்குரியதென கூறப்படுவதாக கூறப்படுது. இது அகஸ்தியர் அல்லது கபிலர், புலஸ்தி ஆகிய மூவர்கள் ஒருவரின் சிலை எனவும் கூறப்படுது. பார்த்தீங்கன்னா பராக்கிரமபாகுவின் கையில் காணப்படுகின்றது ஒரு வகையான நூல் எனவும் நம்பப்படுகிறதாக கூறப்படுது. வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான கட்டிடமானது தற்காலத்தில் தகர கொட்டில்கள் அடைத்து பாதுகாத்து வைக்கப்படுகின்றன. இவ்வாறான கற்களுக்கு முன்னாடியே இந்த பராக்கிரமபாகுவின் சிலையானது வடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்குள்ளேயே இவ்வாறான கட்டிடங்கள் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுதான் பொத்தகல் விகாரையாக இருக்கலாம் என நினைக்கிறேன். அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பழைய கட்டட இடிபாடுகளும் எங்கு காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது ஒரு விகாரை போன்ற அமைப்புடையதாக காணப்படுது. இதன் தூபிகள் இடிந்த நிலையிலும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது செங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு கட்டடமாகவும் பார்க்கப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு வரலாற்று சம்பந்தமான கட்டடங்களில் முதன்மையானதாகவும் கொள்ளப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கே நிலை போன்ற அமைப்பும் கருங்கல்லாலே செஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தை சுற்றி இவ்வாறான கட்டடங்களும் நான்கு மூலைகளிலும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.